வணக்கம். இப்போதெல்லாம் இளம் வயதிலேயே முடி வெள்ளையாகிறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமா மாறிடுச்சு. மாறி வரும் வாழ்க்கை முறை, மன அழுத்தம், பணிச்சுமை போன்ற காரணங்கள் இளம் நரைக்கு மிக முக்கியமான காரணங்களாக இருக்குது. மருதாணி அல்லது மெஹந்தி தடவுறோம், ஆனாலும் சில நாட்களுக்குள் கருப்பு முடி மறுபடியும் வெண்மையாக மாறும். பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண விரும்புவோருக்கு அத்துடன் எதை கலந்து பயன்படுத்துவது நல்லது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சில நாட்களுக்கு மட்டுமல்ல, நிரந்தரமாக கருமையாக முடி மாற இந்த சிறிய குறிப்பை பின்பற்றினால் போதுமானது. சமையலில் பயன்படுத்தப்படும் பொருட்களில் ஒன்றான கிராம்பை கொண்டு இந்த பிரச்சனையை குறைக்க முடியும். கிராம்பை மருதாணியுடன் கலந்து தலைமுடியில் தடவினால் வெள்ளை முடி இயற்கையாகவே கருப்பாக மாறும். கிராம்புகளில் அதிக அளவு ஆக்சிஜனேற்ற மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு, நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. உச்சந்தலையை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவி செய்து அதே நேரத்தில் முடி நுண் குழாய்களையும் வலுப்படுத்துது. கிராம்பில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் முடி வலுவாக வளர்கிறதுக்கு உதவி செய்யுது. குறிப்பாக முடியின் நிறம் விரைவாக மாறாது. கிராம்பு முடி வறட்சி மற்றும் முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகளையும் குறைக்குது. மருதாணி பொடி மற்றும் கிராம்பு பொடியை சம அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணீர் கலந்து பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கணும். இந்த கலவையை இரவு முழுவதும் ஊற வச்சுட்டு சுமார் 1 மணி நேரம் தலையில் தடவிட்டு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா குளிக்கணும். இது வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். வாரத்திற்கு ஒரு முறை இதை செஞ்சால் போதுமானது. முற்றிலும் இயற்கையான குறிப்பு, எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லை. இருந்தாலும் நம்முடைய பண்டைய வரலாறு மற்றும் சமூக நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்ட ஒரு குறிப்பு மட்டுமே. நிரந்தரமாக வெள்ளை முடி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாழை இலையில் சாப்பிட்றது அந்த மெலனின் உற்பத்தியை அதிகப்படுத்தி நமக்கு முடி கருப்பாக வச்சுருக்கிறதுக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்போவுமே முடிக்கு வந்து செயற்கை பொருட்கள் பயன்படுத்துகிறத காட்டிலும் இயற்கை பொருட்கள் பயன்படுத்தணும். நம்ம அன்றாடம் பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவுப் பொருட்களை காட்டிலும் நம்ம முடிக்கு வந்துட்டு எந்த ஒரு கேருமே கொடுக்காம நிறைய பேர் வந்து இப்போ வறண்ட முடியாவே விட்டுறோம். தலைக்கு சரியாக எண்ணெயே வைக்கிறது கிடையாது. அப்படி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக காலையில் நீங்கள் வேலைக்கு போகும்போதோ காலேஜ் போகும்போதோ நீங்கள் தலை குளிச்சுட்டு போனாலும் கூட இரவு வந்து நல்லா சாயந்தரம் போல் எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறமா முடியை வந்து நல்லா ஜடை பின்னி போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த முடி வந்து சீக்கிரமாக நரைமுடி ஆகாமல் இருக்கும். அதோட இன்னொரு விஷயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் வந்துட்டு தயிர், மோர், பால் இதெல்லாம் வந்து உணவில் சேர்த்துக்கிறதே இல்லை. நம்ம எந்த அளவுக்கு மோர் தயிர் வந்து உடம்புல சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு உடல் சூடு வந்து கம்மியாகும். அப்போ சீக்கிரமாக நரைமுடி வராது. அதே மாதிரி அதிகமாக டீ குடிக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமே நரைமுடி வந்துடும். அதனால ஏன்னா பித்தம் ஜாஸ்தியாக இருக்கும் உடம்புல. அப்போ நம்ம கண்டிப்பாக பித்தம் வந்து உடம்புல ஜாஸ்தி ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் டீ குடிக்கிறத கம்மி பண்ணணும். தயிர் மோர் அதிக அளவில் உணவில் சேர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முடிக்கு அன்றாடம் எண்ணெய் வச்சு நம்ம தலைக்கு குளிக்கிறத நம்ம பழக்கமாக வச்சுக்கணும்.